நல்லா இருக்கு, நல்லா சாஃப்டாக இருக்குது, லேசாக இருக்குது.
சில்க் டைப் சாரி ஃபுல்லாக அடுக்கி வச்சுக்கிறோம்.
இது கல்யாணி கோட்டின் மலை சில்வர் மாதிரி என்ன கிட்டத்தட்ட ஒரே கலரில் 100 சாரியும் எடுக்கலாம்.
கலர் டபுள் கலர். ஓ
இந்த டிசைனில் என்ன சுட சுட சாரி.
இதில் கடையில் ரெண்டு கலர் தானே காட்டினாங்க.
ஆ ம் fine mart கார்மெண்ட்
இப்போ இன்னும் கலர் வந்திருக்கு. இதெல்லாம் இண்டே தான் வந்திருக்கு. இதெல்லாம் எங்கட சாரி தான். இதுலேயே கிட்டத்தட்ட ஒரு 200-300 டிசைன் இருக்குது.
இல்லை எப்படி இருக்குன்ட்டு. இந்த அயன் பண்ணுறது பெரிய வேலை, சாரி அயன் பண்ணுறது பெரிய கஷ்டம் உண்டு.
அயன் பண்ண தேவையில்லை, ப்ளீட் பண்ண தேவையில்லை.
அதால் உங்களுக்கு இதெல்லாம் கஷ்டமே இல்லை.
இந்த மாதிரியான சாரிலே
அங்கே அப்படி ஃபுல்லாக மேலே மேலே கிடக்கு என்ன.
இந்த அறைக்கு மேக்ஸிமம் வந்து சில்க் சாரி தான் அடிக்கிருக்கோம் ஃபுல்லாகவே.
ஆப்பா ஆ இதுக்கு இல்லை, இந்தா இது தனி ஒரு கலர்.
வித்தியாசமான கலர்.
அப்படி எல்லா கலரும் கட்டு கட்டாக கிடக்குண்ணே.
நாங்கள் காட்டுறது கூடுதலாக வந்து இந்த வெளி மாவட்டத்தில் இருக்கிறார்கள். இப்போ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ரவுண்ட் பண்ணி போட்டிங்கன்னா அது உங்களுக்கு அப்படியே செட்டாக அனுப்பி விடும்.
ஆ அனுப்பிடுவீங்க என்ன?
சாரின்ற பேரே ரெயின்போ சாரி தான்.
Rainbow sorry. ஆ அடுத்து பார்க்கலாம்.
ஃபுல்லாக லினனில் வந்தது. சில பேர் தேடி கொண்டு தெரியும், 1 2 எங்கேயாவது இருக்குமான்னு சொல்லி. எங்கள்கிட்ட பல்காகவே இருக்குது.
பல்காக இருக்குண்ணே.
பாருங்க,
ஆ இது நல்லா இருக்குண்ணே, நல்ல கலராக இருக்கு இந்த.
இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கிற சாரி.
ஆனால் இது வந்து இந்த நூல் போய் வருது தானே, அதான் டிசைன் அதுண்டு.
அதான் அது எனக்கே புதுசாக இருக்குது எல்லா சாரியும்.
சரி, இதெல்லாம் அயன் பண்ணாத சாரி 1450 ரூபா. அடுத்தையும் பார்த்துட்டு நீங்கள் வியப்பீங்க.
இங்கால
உறவுகளை வணக்கம், நான் உங்கள் சங்கரது உங்கள் Ks Shankar. இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் சுண்ணாதெல்லாம் நிற்கிறேன். குறிப்பாக சுண்ணா சிக்னலுக்கு தானே, அதில் நீங்கள் மருதனாமட பக்கம் பாருங்க சொன்னால் கிட்டத்தட்ட 50 மீட்டர் தூரத்துலேயே இடக்கை பக்கம் பார்த்தீங்கன்னா fine mart உடுப்பு கடை இருக்குது. இங்கே வந்தாங்க என்னடா நம்பி ஒரே fine mart போகிறீங்கன்னு சொல்லி யோசிக்காங்க. இங்கே வந்து இயரண்டுக்காண்டி, அதாவது குறிப்பாக அந்த இயரண்டுக்கு நிறைய பேர் இந்த யூனிஃபார்ம் சாரிலாம் தேடி திருவினோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இங்கே யூனிஃபார்ம் சாரி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் புதுசாக வந்த சாரி கலெக்ஷனையும் உங்களுக்கு காட்டிக்கொண்டு நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ நாங்கள் உள்ளுக்க போய் என்னென்ன வகையான சாரிகள் இருக்குது, என்ன வெளியில் குடிக்கணும்னு சொல்லி எல்லாம் காட்டிக்கொள்கிறேன். நீங்கள் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ண வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். இல்லை,
ஓகே, இந்த கடை பேர் சொல்லுங்க, எப்போ திறப்பீங்க, என்ன டைம் திறக்கலாம் நீங்கள்?
நானும் எல்லா நாளுமே திறப்போம்.
ஆ
காலம் ஒரு 8:30லேருந்து நைட் ஒரு 9-10 மேக்ஸிமம் திறந்துருப்போம்.
தந்துடுவீங்க. 365 நாளும் திறப்பீங்களா அப்போ?
ஓ
ஆ ஓகே. இது fine mart, அதாவது முழுக்க சாரிகள் தானே, மெயினாக சாரி மட்டும் தானே என்ன?
ஓ தனியாக சாரி மட்டும்தான்.
அது சாரின்னு சொன்னாலே இந்த கடை பற்றி நிறைய பேர் தெரியும் என்ன, அந்த நிறைய ஆஃபர்ஸ் எல்லாம் கொடுத்து தீபாவளிக்கெல்லாம் ட்ரெண்டிங்காக போனது என்ன. ஓகேண்ணே, இப்போ நாங்கள் இன்றைக்கு வந்து என்னென்ன பார்க்க போகிறோம் அண்ணா?
இன்றைக்கி வந்து நாங்கள் யூனிஃபார்முக்குன்னு சொல்லி இந்த மாதம் மற்ற இயர் ரெண்டுல எல்லாம் வந்து தனியாக யூனிஃபார்த்துக்காகவே பர்ச்சேஸ் பண்ணுற சீசன் இது.
ம் சீசன். ம்
இப்போ அதுக்காக silk saree, cotton saree, normal saree நிறைய இறக்கியிருக்கோம்.
அதெல்லாம் ஆ யூனிஃபார்ம்.
அதில் சாம்பிள் காட்டுறேன், மற்றது அந்த பல்க் அதுவும் தொடர்ந்து காட்டுறேன்.
ஆ தொடர்ந்து ஸ்டோருக்கும் போக போகிறோம் என்ன.
ஓ
ஸ்டோருக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்களே மயங்க விழுந்துடுவீங்க.
ம்
மயக்க இந்த தண்ணி வச்சிருங்க பக்கத்தில், தெளிச்சு தெளிச்சு பார்க்குறதுக்கு. ஏன்டா அந்த ஸ்டோரை பார்த்தா நானுமே யோசிக்கிறேன் என்னடா இவ்வளோ இருக்கான்னு சொல்லி அவங்களை காட்டிக்கோ. இப்போ நாங்கள் யூனிஃபார்ம் சரி பார்க்க போகிறோம் என்ன.
ஓ செட்டாக ஸ்டார்டிங்கே ஒரு ப்ரோக்கெட் சாரி.
பாப்போம். இது யூனிஃபார்ம் தானே என்ன ஃபுல்லாக?
ஓ இதுலேயே நீங்கள் ஒரு 100 சாரியும் எடுக்கலாம்.
100 சாரி ஒரே கலரில் 100 சாரியும் எடுக்கலாம்.
ஓ,
இதே டிசைனில் என்ன இந்த கலர் பாருங்க.
இவ்வளோ கலரும் வரும்.
இதில் மெரூன் இருக்குது, ஆஷ் அப்படின்னு நிறைய கலர், மஞ்சள், பச்சை, சிவப்புன்னு சொல்லி கலர் செட் எல்லாமே இருக்குண்ணே.
இப்போ இது வந்து சும்மா அந்த ரீட்டெயிலுக்கு விற்கிற மாதிரியான சாரி தான். இப்போ 1-2 பீஸ் வழிக்கடையில எல்லாம் வந்து 1-2 பீஸ் தான் வச்சுருப்பாங்க.
ஆ எடுக்கலாம் என்ன.
இதுலேயே வந்து நீங்கள் 100 பீஸும் எடுக்கலாம் அந்த மாதிரி.
இந்த விலைகள் என்ன மாதிரி என்ன
இதெல்லாம் ஒரு 2450.
அப்படி வரும் என்ன. மற்ற முக்கியமான கேள்வி, டெலிவரி இருக்கா?
ஓ,
டெலிவரி இருக்கு என்ன. ஓகே, அதேமாதிரி டெலிவரி இருக்குது.
நீங்கள்
ஸ்க்ரீனில் வேணும் நம்பர் தெரியும், உங்களுக்கு விவரங்கள் தேவை, சாரி பெற்றுக்கொள்ள போறீங்கன்னு சொன்னால் பெற்றுக்கொள்ளாம என்ன. ஓகே, இந்த கணவர் கேட்பேன் உடனே டெலிவரி இருக்கா இருக்கான்னு சொல்லி இருக்கு. ஓகே, அடுத்தது வாங்க ஒன்று.
மற்ற இன்னும் ஒரு மாடல் சாரி. இது வந்து நிறைய கஸ்டமர் எங்கள்கிட்ட கேட்டு எடுத்த சாரி.
ஆ மயிலா?
இப்போ நீங்கள் ஓ மாடல் சூட் மற்றது யூனிஃபோர்த்து கூட
ஆ
பார்த்தீங்கன்னா தெரியும்.
மயில் சாரின்னு பேர் தான் பார்த்தா அது மயிலுண்டு பிரிண்ட் பண்ணிச்சிருக்கீங்களா என்ன? இன்னும் சாஃப்டாக இருக்கு என்ன.
சில்க் சாரி தனியாக இந்த கலருக்காகவே சில பேர் இந்த சாரி எடுக்கிறவ.
இந்த இதில் தொட ஆசையாக இருக்குது.
இந்த சாரியில் நீங்கள் ஒரு 500 சாரியும் எடுக்கலாம்.
ஆ 500 சாரி எடுக்கலாம்.
ஓ, ஒரே தரத்தில்.
அப்பா இந்த
இதில் கலரும் வந்தது, நிறைய கலர்ஸ்.
நல்லா இருக்கு, நல்லா சாஃப்டாக இருக்குது, லேசாக இருக்குது. இந்த இதெல்லாம் என்ன விலை என்ன?
சில்க் டைப் சாரி. இதில் 2450.
2450. ஓகே,
இந்த முறை கிறிஸ்மஸுக்கு இதெல்லாம்
ட்ரெண்டிங்காக போகணும்னு சொல்கிறீங்க. இதுலேயும் கலர் செட் இருக்கேண்ணே. இந்தா நாங்கள் இந்தா இதில் படமும் கிடக்கு.
கொஞ்சம் டார்க் லைட் கலர் வரும், ப்ளூ பிங்க் அந்த மாதிரி.
ம் ஓகே, பட்
மற்றது இதுகள்லேயும் யூனிஃபார்ம் எடுக்கலாம் இந்த மாதிரியான டைப் சாரிலையும்.
இந்த இதையும் காட்டுறேன் பாருங்க அப்படியே எப்படி சாரி இதெல்லாம் யூனிஃபார்ம் என்ன. இது இது என்னண்ணா இது? கட்டில் கட்டில் வந்து
இதுண்ட சும்மா உங்களுக்கு பார்க்க ஒரு 100-200 சாரி இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இல்லை ஒரு 2000-3000 கலெக்ஷன் வந்து ஸ்டோரில் இருக்குது, அது நீங்கள் காட்டுறோம்.
ஆ ஸ்டோரில் இருக்கு என்ன. அதான் மெயின் பிக்சர். அடுத்து அங்கே போக போகிறோம் என்ன. இதெல்லாம் என்ன விலை என்ன போகுது?
இது ஃபுல்லாகவே லினன் சாரி ஒரு 1750 ரூபா அந்த மாதிரி ரேஞ்சுக்குள்ளே வரும்.
லினன் சாரி. ஆ அந்த விலைக்கு
இது ஃபுல்லாகவே நிறைய டிசைன், இதுலேயே கிட்டத்தட்ட ஒரு 200-300 டிசைன் இருக்கும்.
டிசைன்ஸ் இருக்குண்ணே.
அந்த டிசைன்லேயும் 100-200 சாரி எடுக்கலாம் ஒரே மாதிரி.
அந்த ஆ இந்த காட்டுறேன் பாருங்க டிசைன்ஸு. பிடிச்சா நேரடியாக வரலாம் என்ன, இல்லாட்டி டெலிவரியும் பெற்றுக்கொள்ளலாம் நீங்கள்.
ஓ,
ஓகே, அடுத்தது.
அதே மெட்டீரியலில் தான் இப்படி ஒரு டைப் சாரி வந்தது.
ஆ
இப்போ கடையில் ட்ரெண்டிங்கில் இருக்கிற சாரி.
அந்த நாங்கள் பழகுல இந்த சோ கலர் பட்டி வேண்டியங்க. இந்த மேலான இதை பார்த்தா அப்படியே ஒரு கலர் கலராக கிடக்கும். அதே மாதிரி தான் பாருங்க.
சாரின்ற பேரே ரெயின்போ சாரி தான்.
Rainbow sorry. ஆ ஆ
ஃபுல்லாக லினனில் வந்தது. இது ஒரு 3 கலர் வந்தது. இப்படியான கலர், மற்றது இப்படி ஒரு கலர்.
ம்
இது ஒரு 2250 ரூபா வரும்.
ஆ ஓகே,
இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கிற சாரி, இப்போ கூடுதலாக ஆன்லைனில் ஓட மூவ் ஆகி கொண்டு இருக்கிற சாரி.
இதுதான் ட்ரெண்டிங். ஆ இந்த கூட இந்த ஃபோட்டோ ஷூட்டுக்காக எடுப்பேன் வேணா எனவே.
ஓ, ஃபோட்டோஸ் எடுக்க மாட்டேன். அது டீச்சர்ஸ் மேன் நிறைய பேர் எடுப்பினேன்.
ஆ ஓகே, இந்த
கூடுதலாக யூனிஃபார்முக்கும் இந்த மாதிரி சாரி தான் இப்போ போய் கொண்டிருக்குது.
போதும். ஆ ஓகே, அடுத்து இங்கால இதெல்லாம் கூட ஷோட்டை தான் காட்டுறோம். என்ன சொன்னால் நாங்கள் முதலே வீடியோக்களில் காட்டியிருப்போம் என்ன ஃபைன் மாட்டை பற்றி. இது நான் புதுசாக வந்த டிசைன்ஸை மட்டும் காட்டுறோம் என்ன.
இதில் வந்து ஹொட்டன் சாரிகள் இப்போ ஒவ்வொன்றும் ஒரு ஒரு டைப்பாக இருக்கும்.
காட்டன் சாரி.
இப்போ அதில் என்னென்னா இது கொஞ்சம் ஹொட்டன் சில்க் அந்த மாதிரி ப்ளேனாக வரும்.
ஆ ம் இதுலேயும் கலர் செட்டுகள் இருக்கு என்ன.
இதுலேயும் வந்து செட் செட் அப்படி நாங்கள் ரெக்கில் அடுக்கி வச்சுருக்கோம். நாங்கள் போக போக காட்டுறோம் அப்படியே.
ஆ அங்கால. ஆ ஓகே,
இதில் இருக்கிறெல்லாம் இந்த சில்க் சாரீஸ் பாருங்க.
இதா?
ஓ, அது ஃபுல்லாக
ஆ கலர் செட்டுகள் இருக்குண்ணே.
இப்போ அந்த மாதிரி தான். இது கொஞ்சம் சில்க் டைப்பான சாரி. அதில் ஃப்ளோரல் ஒர்க்கில் வந்து லினனில் வந்தது.
ஆ
இது கொஞ்சம் சில்கில் வரும்.
ஆ அந்த சாஃப்டாக இருக்குண்ணே. இந்த
இது ஃபுல்லாகவே இந்த சாரி தான்.
இந்த பாருங்க.
இதுண்ட பல்க் பீஸ் வந்து ஸ்டோரில் இருக்குது, அதுவும் நாங்கள் கவர் பண்ணுவோம்.
ஆ ட்ரிங்கோ இது திருவண்ணாமலை சாரி.
இந்த ஒயிட் கலர் பொடி ஃபுல்லாகவே ஒயிட் தான் இருக்கும்.
ஆ கலர்ஸில் வருது தானே.
இந்த டிசைன் மட்டும் வேறு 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 கலரில் வரும். அப்படி நிறைய டிசைன்.
டேஷ் இருக்கடுங்கண்ணே இது.
இதுவா இப்போது இந்த ஆஷ் கலரை கட்ட நிற்கிறீங்க.
ஆ இல்லை இல்லை, அந்த ஒரு கலர் கொஞ்சம் நல்லா தூரம் வந்து பார்க்க.
என்ன நீங்கள் அயன் பண்ணவே தேவையில்லை. இந்த மாதிரியான சாரியெல்லாம் சும்மா கட்டி கொண்டு போகலாம்.
அயன் பண்ண தேவையில்லை. ஆ இந்த அயன் பண்ணுறா பெரிய வேலை.
அயன் பண்ண தேவையில்லை, ப்ளீட் பண்ண தேவையில்லை.
சாரி அயன் பண்ணுறா பெரிய கஷ்டம் உண்டு. அதால் உங்களுக்கு இதெல்லாம் கஷ்டமே இல்லை.
இந்த மாதிரியான சாரிலே இப்போ யூனிஃபார்மும் கொண்டு வந்திருக்கோம். நீங்கள் 100 150 சாரி ஒரே மாதிரி எடுத்துக்கொள்ளலாம்.
ஆ எடுக்கலாம் என்ன. ஓகே. இந்த கூட இந்த இயர் ரெண்டுக்கு சில இந்த கம்பெனிகளால் கிஃப்டாக கொடுக்க வலிக்கிறீங்கன்னா அடுத்த வருஷம் கொண்ட கம்பெனிக்கு 1450.
நார்மலி ஒரு 1450 ரூபா அவ்வளோதான்.
ஓகே, இதெல்லாம் 1450
இப்போ இதுண்ட பல்கானதெல்லாம் நாங்கள் ஸ்டோரில் இருக்கோம், வந்து பார்ப்போம்.
ஸ்டோரில் பார்ப்போம் என்ன. ஓகே, இதெல்லாம் அயன் பண்ணாத சாரி 1450 ரூபா. அப்போ அயன் பண்ணணும்னு சொல்லி நீங்கள் கேட்குறீங்களா? அது அந்த கடையில் கேளுங்க.
சரி, அப்படி எடுப்போம் வாங்க.
ஓகே, அடுத்தது பார்ப்போம்ண்ணா.
இதுவும் அந்த சில்க் காட்டனில் அதில் காட்டின சாரி தான்.
ம்
இதில் கொஞ்சம் இது கொஞ்சம் ரிச்சாக வரும்.
ஆ
பொடியில் சின்ன சின்ன ஜரி ஒர்க் வச்சு இது ஃபுல்லாக அஞ்சு பாருங்க.
ம்
இது சும்மா கடைக்காக அடுக்கி வச்சுருக்கோம், காட்டுறதுக்காக, கஸ்டமருக்காக.
ஆ
இதுண்ட ஒவ்வொரு பீஸ்லேயும் வந்து நீங்கள் பல்காக எடுக்கக்கூடிய மாதிரி அங்கே ஸ்டோரில் இருக்குது.
அங்கே பார்க்க அங்கே இருக்கேண்ணே. ஓகே, இப்போ நீங்கள் அந்த ஸ்டோர்னு சொல்கிறீங்க.
அதை நான் கவர் பண்ணேன்.
இப்போ வாராக்க யோசிப்பேன். இப்போ நாங்கள் இங்கே வந்தால் உடனே ஓட கொடுத்தா கொஞ்சம் வேறு லேட் ஆகும்னு யோசிப்பேன்.
சரி சரி இல்லை இல்லை, பக்கத்துலேயே ஒரு 100 மீட்டர் 200 மீட்டர் இதில் எங்களோட ஸ்டோர் இருக்கும்.
அப்படி இல்லை, அதான்
நாங்கள் காட்டுற சாம்பிளில் நீங்கள் செலக்ட் பண்ணிங்கன்னா நாங்கள் உடனே எடுத்துகிட்டு வந்து உடனே தருவோம்.
உடனே கொடுப்பீங்கண்ணே. ஓகே, மற்ற இல்லாட்டி நீங்கள் வர முடியாட்டியுமே டெலிவரியும் பெற்றுக்கொள்ளலாம். ஓகே,
எத்தனை சாரியும் நீங்கள் 500 சாரியும் டெலிவரி, 500 சாரி கூட டெலிவரி பண்ணியிருக்கிறோம்.
பண்ணிருப்பீங்க. ஆ
இலங்கையில் எல்லா மாவட்டத்துலேயும் டெலிவரி பண்ணலாம். கிளை நம்பர்.
ஆ இருக்கு கரெக்டாக. பட் முக்கியமான கேள்வி என்ன, இப்போ இதை அந்த வீடியோ பார்க்குறாங்க சில யோசிக்கணும். தாங்க சின்ன சின்ன கடையில் வச்சிருப்பீங்க, பிஸ்னஸ் செய்கிற ஐடியாக்கள் இருப்பினோம், இப்போ இஞ்சி எடுத்து விற்கிறேன்னு சொல்லி அவைகளுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்குமா அப்படி?
இல்லை இல்லை, எங்களோட ப்ரைஸ் வந்து அப்படி ஹோல்சேல் ரேட்டுக்கு தான் இருக்கும்.
ஆ தனி
நார்மலியே ஒரு பீஸ் எடுக்கிற கஸ்டமருக்கு தான் 100 பீஸ் எடுக்கிற அது மாதிரி தான்.
காசு விலையெல்லாம்.
நார்மலியே எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸ் தான் எங்களோட.
ஆ ஓகே, அதை தெளிவாக சொல்லணும். ஓகே, அதாவது நீங்கள் பார்க்க
அதுபோக எங்களோட மற்றது தெரிஞ்ச எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், இங்கே ஃபிக்ஸ் ப்ரைஸ் தான், ஒரே விலை தான்.
ஃபிக்ஸ் ப்ரைஸோ ஆ விற்கிற அதால் இப்போ ஓகே ஓகே சரி.
என்னென்னா நாங்கள் கூட்டி விற்க வாய்ப்பில்லை, அதனாலேயே ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்.
இப்போ அடுத்து எங்கே போவோம்? ஸ்டோரு போவோமா அண்ணா?
ஓ, ஸ்டோர்லேயே காட்டுவோம் ஃபுல்லாகவே.
ஓகே, ஸ்டோரு போய் மிச்ச சாரிகளை காட்டுறேன்.
நாங்கள் காட்டின சாம்பிளுண்ட பல்க் ஸ்டோக்குகளை நாங்கள் ஸ்டோரில் காட்டுவோம்.
அங்கேயும் புது டிசைன்களும் இருக்கும் என்ன, அதையும் காட்டுவோம்.
ஓ, இங்கே இல்லாத
அங்கே இருக்கு என்ன. ஓகே, இப்போ அங்கே போயிட்டு வரோம் என்ன. ஓகே, வந்துட்டோம், ஸ்டோருக்கு வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் சாரி கடல் சமுத்திரம் சொல்லி சொல்லி களைச்சி போட்டேன் என்ன.
ஓ
பிரபஞ்சம், இந்த பிரபஞ்சத்துக்கு வந்துட்டோம். இது ஃபுல்லாகவே சாரிகள் என்ன.
ஓ,
இதுக்கெல்லாம் தூண் காட்டுறையில சாரிலாம் தூண் காட்டி கிடக்கு. இங்கே பாருங்க.
சாரியெல்லாம் நடுவில் இதுவும் கட்டி கிடையாது.
ஆ அப்படின்னு நிறைய சாரிகள் இருக்குது. பாப்போம், எது பார்ப்போம்.
எல்லாமே பார்க்கலாம்.
ஓகே, எதுலேருந்து போவோம்? இது எல்லாமே யூனிஃபார்ம் சாரி தான் ஃபுல்லாக என்ன?
இது ஓ எல்லாமே யூனிஃபார்ம் சாரி தான். இது இன்றைக்கு ஒரு ஜிஎஸ் ஆஃபீஸ் எடுத்த யூனிஃபார்ம் சாரி ஃபுல்லாக.
ஆ ஓகே, இதெல்லாம் என்ன ப்ரைஸ் போகுது நம்மளா?
இதெல்லாம் ஒரு 1950, 2100.
1950 தானே? ஆ
ஒரு இந்த இதுக்கு இருக்கிற சாரி ஃபுல்லாகவே ஒரு 3000 ரூபாக்குள்ளே இருக்கிற மாடல் சாரி எல்லாம் ஃபுல்லாகவே இந்த டீச்சர்ஸ் மேர் ஆஃபீஸுக்கு கட்டி கொண்டு போகிற வெக்கையெல்லாம் கட்டுவினோம் அந்த மாதிரியான சாரி தான்.
சாரி எல்லாம் என்ன? ஆ ஓகே. ஆ
ஹேண்ட்லூம் சாரி, மற்றது பட்டிக் சாரி.
பட்டிக் சாரி என்ன? பட்டிக் சாரி என் காட்டுங்க, நான் ஒன்று ரெண்டு பார்ப்போம்.
பட்டிக் சாரி ஃபுல்லாகவே தான்.
ஆ அது ஃபுல்லாக ஒன்று ரெண்டு காட்டெல்லாம் உங்களுக்கு கணக்கு தான்.
இந்த அதுக்குன்னு சொல்லி ஒரு தனியாக ரக்க அடித்து வச்சுக்கிடக்கு.
ம் இந்தா இப்படி இதுகள் இருக்குண்ணே.
பட்டிக் நீங்கள் நார்மலி சில பேர் தேடிக்கொண்டு தெரியணும், 1 2 எங்கேயாவது இருக்குமான்னு சொல்லி.
அடுத்து பார்க்கலாம்.
எங்கள்கிட்ட பல்காகவே இருக்கும்.
பல்காக இருக்குண்ணே.
பாருங்க, ஒரு டிசைன்லேயே அதில் ஒரு 100 சாரி இருக்கும். அதில்
இந்த ஒன்று எடுத்து காட்டுறேன்னு பாருங்க பட்டிக்.
நீங்கள் சாரி நீங்கள் தொடக்கே உங்களுக்கு அந்த இது தெரியும்.
ம் நல்லா சாஃப்டாக இருக்குண்ணே. இந்த
இதெல்லாம் அயன் பண்ண தேவையில்லை. நீங்கள் டெய்லி எத்தனை தடவை துவைச்சாலும் அது அந்த இது நூலெல்லாம் தும்பு பறக்காது.
ஆ
அப்படியான மெட்டீரியல்.
ஆ ஓகே. இது ப்ளவுஸ் பீஸ் எல்லாம் வருமா எல்லாத்துக்கும்?
ஓ அதுக்கு அதோடய இருக்குது பாருங்கள், இந்த படத்தில் இருக்கிற மாதிரி ஒரு ப்ளவுஸ் பீஸ்.
எல்லாத்துக்கும் வரும். ஆ ஓகே. இந்த ஓகே
இப்போ நாங்கள் இதுகள்லேயே அடுக்கி வச்சுக்கிறோம்டா, அடிக்கி அடிக்கி ரெக்கில் இடம் காணாது ரெண்டு சொல்லி போட்டு இதுக்குள்ள இப்படி இல்லத்தில் அடுக்கி வச்சுக்கோம்.
காணாது. ம் ஆனால் எங்கடா அது இதுக்கு இடம் இருக்குன்னு சொல்லி கேட்குறேன்.
சுற்றி வர
இது வந்து அந்த மீட்டர் பாக்ஸுக்கு இடம் விட்டு கிடக்கு. இல்லாட்டி அதுக்குள்ளேயும் அடக்கி விட்டுருப்பேன்.
ரேஞ்சு பாருங்க, இதுலேயும் அடுக்கி வச்சுக்கோம்.
ம்
இதில் அப்படியே செட் செட்டாக அடுக்கி வச்சுக்கோம்.
ஓகே.
இப்போ கூடுதலாக எங்கள்கிட்ட யூனிஃபார்ம் சாரி எடுக்கிறதுக்குண்டு இப்போ தனி எல்லா ஜிஎஸ் ஆஃபீஸுக்கும் நாங்கள் தான் கொடுக்குறோம்.
ஆ
நாங்கள் இப்போ அவை வந்து அப்படியே கண்டினியூவாக எடுத்துக்கொண்டே இருப்போம் வண்டோடியாக.
ஆ ஓகே ஓகே.
இப்போ அவங்க செலக்ட் பண்ணுற ஒரு இதுலேயே நாங்கள் நிறைய எடுத்து வைப்போம்.
அது யூனிஃபார்மு. ஆ ஓகே.
ஒவ்வொரு வருஷமும் எங்கள்கிட்ட வந்து எடுப்பினோம்.
அது என்ன? இது வந்து பிளேன் சாரியா? ஆ பிளேனாகவும் இருக்கு.
யூனிஃபார்ம் இந்த ஹேண்ட்லூம்லேயும் தனி கலர் சாரி.
யூனிஃபார்ம் தனி கலர் தானே? இந்த பாருங்க.
இது டபுள் கலர் மாதிரி, அது தனி கலர்.
ம் இது தனி கலரா? ஓ தனி கலர் வந்து என்ன சார்?
பட் அதிலே டிசைன் வச்சதான் உங்களுக்கு பின்னால் இருக்கிறது.
ஆ இது இந்த ஒன்று எடுத்து காட்டுறேன் பாருங்க.
இதுகள் பிளெயின், இதுகள் கொஞ்சம் டிசைன் வச்ச மாதிரி.
இந்த ஓகே. இது எல்லாமே ஒவ்வொரு ரெண்டும் ஒவ்வொரு ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்குது. எல்லாமே மேக்ஸிமம் 3000 ரூபாயா
ஓ எல்லாம் மேக்ஸிமம் 3000 ரூபாக்குள்ள. மற்ற ஒரு 1450லேருந்தே ஸ்டார்ட் ஆகும்.
ஸ்டார்ட் ஆகும் என்ன? ஓகே. இது பட்டிக்கா?
பர்டிகுலர் வந்து கூடுதலாக கொஞ்சம் விருப்பமான கலர் எல்லாருக்கும்.
ஆ
அதுலேயும் வந்து டிசைன் வச்ச மாதிரியும் வரும்.
ஓகே. இந்த பாருங்க, லேசாக இருக்கு என்ன?
ஓ
பட்டிக்கு சொல்லுங்க மொத்த துணி நினைக்காங்க. இந்த மெல்லிசம் தான் இல்லை, இந்த லேசாக இருக்கு என்ன? இந்த சாஃப்டாக இருக்குது.
இது ஃபுல்லாகவே இந்த சாரி தான்.
ம்
அப்படியே அங்காளி பக்கம் போனீங்கன்றாலும் அதுக்கண்டு ஒரு தனியாக.
அங்காலையும் இருக்குண்ணே. இது வந்து நாங்கள் பார்க்கறது அரவாசி, அங்கால அரவாசி இருக்குண்ணே.
ரைட்.
இதெல்லாம் கோல்டு சாரி என்ன? கோல்டு கோயின் தங்க சாரி இருக்கு. இங்கே சில்வர் சாரி.
இதெல்லாம் சரியான மூவான சாரி. சில்வர் இருக்காது பாருங்க, ஒன்று தான் இருக்கும்.
ஓ அந்த மேலே கிடக்க ரெண்டு தான் கிடக்கு. அது கிடையே கிடையே கிடக்கு ஒன்று ரெண்டு.
சில்வர் நீங்கள் எத்தனை எடுத்தாலும் வந்து வந்து எடுத்துகிட்டு போய்கொண்டே இருப்பான்.
ஆ நெஞ்சால பாருங்க அப்படியே. இந்த இதுக்கு ஒரு மெத்தை இல்லாட்டி பார்க்க நெஞ்சு வரலாம். ஓகே, அடுத்தையும் பார்த்துட்டு நீங்கள் வியப்பீங்க.
இங்கால மூன்று மூன்று கலரில் வரும். அங்கால ரெண்டு கலர் சாரின்னா இங்கே மூன்று மூன்று.
ஆ, மூணு மூணு கலர் சாரி என்ன? அப்போ அந்த சிவரை பாருங்க, அப்படியே ஃபுல்லாகவே அப்படியே சாரி எல்லாம்.
ஆமாம், சாரி எடுத்து காட்டுறேன்.
ம்.
இதே இந்த ரெயின்போ சாரி என்ன சொல்கிறது,
ஆ
இந்த மாதிரி வரும்.
ஆ, மூன்று கலர் வருது என்ன? ஓகே, இதெல்லாம் என்ன ப்ரைஸ் வரும்ண்ணா?
இதெல்லாம் ஒரு 2100 ரூபா, 1950 ரூபா இந்த மாதிரி ப்ரைஸ் வரும்.
ஒரு ப்ரைஸ் டிசைனை பொறுத்து மாறும். என்ன இந்த கலர் செட்டுகளும் இருக்குது பாருங்க. மேக்ஸிமம் எத்தனை எடுக்கலாம் வேணா உங்கள்கிட்ட ஒரு இதில்?
பார்க்கவே தெரியும் உங்களுக்கு. சும்மா டிஸ்பிளேல பார்க்கவே ஒரு 200 எடுக்கலாம் மாதிரி கிடக்கு. அதில் ஒரு 500 மேக்ஸிமம்னா ஒரு குவான்டிட்டியில் சில இதில் 2000 அந்த மாதிரியும் எடுக்கலாம்.
அதான் எடுக்கலாம் வேணா கொடுத்துருக்கீங்க.
கொடுத்துருக்கோம் அந்த மாதிரி.
ஆ, ஓகே ஓகே. மற்ற என்ன இப்போ ஒரு யூனிஃபார்ம் சாரி சொல்லி இப்போ தனியாக ஒன்று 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 அப்படியும் எடுக்கலாம் தானே?
ஓ, அப்படியும் எடுக்கலாம்.
எடுக்கலாம் என்ன? இப்போ தனியாக செட்டாக எடுக்க வேண்டிய இல்லை.
அதுக்கண்டும் புரிமான செக்ஷன் இருக்குது.
ஆ
அதுக்குன்னு சொல்லியும் அடுக்கி வச்சுக்கோம்.
ஆ
சில இதெல்லாம் இப்படி போர்டர் வச்ச மாதிரியும் வரும்.
ஆ, ஓகே.
இங்கால அடுக்கி இருக்கிறதுல கொஞ்சம் இதுகள் கொஞ்சம் இப்படி போர்டர் வச்ச மாதிரி.
ம்.
அங்கால பார்த்தது போர்டர்லெஸ்.
ஆ.
இப்போ ஒரு ஒரு இடத்தையும் இப்போ கஸ்டமர் இப்போ இந்த 100 சாரி 200 சாரி இப்போ பார்க்க வரையும் இல்லை, அவன் நாங்கள் டிரெக்டாக இங்கேயே கூட்டிக் கொண்டு வந்துடுவோம்.
ஓ. ஆ,
அதை பார்த்து எடுக்கக்கூடிய மாதிரி. சில பேர் குழம்பிடுவேணும், எதை எடுக்கிறேன்னு தெரியாமல் 10-15 சாம்பிள் எல்லாம் கொண்டு போயிடும்.
இதுக்கு எதை பார்க்கணும்னு தெரியாம கொம்பு விடும் முதல்ல. அந்த அளவுக்கு நிறைய கிடக்குண்ணே. ஓகே, இந்த இங்கே அப்படியே போய்க்கொண்டே இருக்குதானே?
இப்போ இந்த சாரியெல்லாம் இந்த மட்டத்தில் அடுக்கி வச்சிருந்தாங்க. இப்போ இவ்வளோ குறைஞ்சிட்டு அப்படியே குறைஞ்சி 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 இப்போ ஒரு கஸ்டமர் எடுக்கணுமெண்டா அந்த அதே தான் நம்ம வேறு வருஷம் எடுப்பினோம்.
குறைஞ்சிட்டுது. ம்.
அப்போ அந்த லாத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்து வச்சுருவோம் நாங்கள் சாரி.
ஆ, ஓகே. ம், சரி சரி. அப்படிங்கிற பாருங்க உள்ளாடி கிடக்குண்ணே.
ம்.
இப்போ நாங்கள் அடுத்த ஸ்டோருக்கு வந்தாங்கன்னா நான் அதை பார்த்து தான் அந்த சமுத்திரம் பிரபஞ்சம்னு சொன்னான்.
ஓ,
இதை என்ன சொல்கிறேன்னு தெரியல எனக்கு. அவங்கள பாருங்க, அப்படியே
இதே புதுசாக இறக்கியிருக்கோம்.
புதுசாக ரக்கிருக்கீங்களா? இந்த அவங்கள பாருங்க. இந்த நிற்க இடம் இல்லாம சாரி அடி கிடக்கு அவங்கள பக்கம் என்ன அப்படி பார்த்து தெரியும். உங்க அதுக்குள்ள பாருங்க அப்படியே. சரி, இதை பற்றி பார்ப்போம் அண்ணா.
நீங்கள் பார்த்துட்டு போக அப்படியே தெரியும் உங்களுக்கு.
ஓகே,
ஆரம்பத்திலே கல்யாணி கூட தான் அடுக்கியிருக்கோம்.
கல்யாணி கோட்டை என்ன இது? அந்த ஃபாஸ்ட் மூவிங்கான சாரி இல்லை, கண்டிப்பாக தேடி தெரியாது.
இது டிமாண்டான சாரி. இப்போ இந்த 1-2 கலர் இல்லாமல் வந்து தேடிக்கொண்டு தெரியும் நம்ம எங்கே எடுக்கிறது. இந்த ஒரேஞ்சுக்கு க்ரீனாக இருக்கட்டும், மஸ்டர்டு க்ரீனாக இருக்கட்டும், இது எவ்வளோ இருக்குன்னு பாருங்க.
ஆ ஆ, அதான் இது கல்யாணி கோட்டின் மலை.
நீங்கள் சும்மா வந்து பார்த்து எடுத்துகிட்டு போகிற மாதிரி ஃபுல்லாக அடுக்கி வச்சுக்கோம்.
இந்த என்னோட கொஞ்சம் ஒரு 2 இன்ச்சு 3 இன்ச்சு தான் குறைவாக இருக்குது பாருங்க. அப்படியே ஃபுல்லாக பாருங்க.
ஒரு ரேக் இல்லை, இது இதே அளவு அப்படி சுற்றி வர அப்படி அடுக்கியிருக்கு.
ஆ, அங்கால.
இதே மாதிரி உள்ளுக்கும் அடுக்கியிருக்கு.
ஆ, இதெல்லாம் சாம்பிள் ஆனப்ப சாம்பிளுக்கே சாம்பிள்.
சும்மா ஓ சும்மா
ஓகே, இதுக்கு நிறைய சாரி வகைகள் இருக்குண்ணே.
இதெல்லாம் டிஷ்யூ மாடல் சாரி.
டிஷ்யூ மாட்டோம் சாரி என்ன இந்த ஆ இந்த
இப்போ தான் கொண்டு வந்து அடுக்கியிருக்காங்க. ஜோதியா சாரி, அம்மானி சாரி, இந்த மாதிரி மாடல் சாரி.
ஆ அது வளமையாக காட்டுறாங்க என்ன, அது எல்லாமே இருக்குது. இதெல்லாம் என்ன விலைகள் அண்ணா?
இதிலெல்லாம் ஒரு 4000 5000 அந்த மாதிரி இருந்துச்சு.
அந்த ஆ புதுசாக வந்தது.
இது விலையல்னு பெறையில்லை. ம், புதுசாக அந்த ரங்கி
ஐயோ சூடு சுட சுட சாரி சும்மா பாடிக்கு.
இடத்துல வந்துருக்கு. இந்த டிஷ்யூ மாடல்லே வந்து இப்படியான கலர்களையும் வந்திருக்கு.
ஆ ஓகே, இது கொஞ்சம் நல்ல கலராக இருக்கு என்ன? இந்த சில்வர் மாதிரி என்ன கிட்டத்தட்ட வரும் இந்த கலரில் இருக்குது.
தனி கலர், டபுள் கலர்.
அப்படி எங்கால பார்ப்போம். வானவில் சாரி என்ன?
இப்போ கடையில் காட்டினேன் அந்த சாரி இந்த வேறு வேறு கலர்கள்.
ஆ அது
இப்போ நாங்கள் கடையில் ரெண்டு கலர் தானே காட்டினாங்க.
ம் ஆ ம் ஆ ஓகே.
இப்போ இன்னும் கலர் வந்திருக்கு. இதெல்லாம் இண்டே தான் வந்திருக்கு.
இந்த நிறைய இருக்குது. இந்த வந்தீங்கன்னா பார்க்கலாம்.
இப்போ நாலு நாலு அண்டைக்கு அப்படியே கடையிலுக்கு வரும்.
ஆ ஓகே. அப்படியே அடுத்தது என்ன இது? இது வந்து அனுஷ்கா அனுஷ்கா செட்டியா?
இது பட்டு சாரி.
இந்த இது பச்சை கலர் நல்லா இருக்கு, நல்ல கலர் பச்சையில்.
எனக்கே புதுசாக இருக்குது எல்லா சாரியும்.
ஆ நீங்களே இன்னும் பார்த்ததில்ல. இந்த இதை காட்டுவோம் அப்படியே. இதெல்லாம் விலைகளை என்னன்னு தீர்மானிக்கிறது. நீங்கள் கடைக்கு வந்தீங்கன்னு சொன்னால் பார்த்துட்டு நல்லா இருக்குண்ணே. என்ன இந்த பச்சை கலர் மாதிரி.
என்ன ஷைன் மாடல் சாரி தான்.
ம் ஓகே. அடுத்தது வா.
அப்படியே அதோட வந்து இன்னொரு ட்விஸ்டான சாரி இந்த சாரி.
இதா
இது நீங்கள் முதல் பார்த்தது கல்யாணி காட்டன், இது கல்யாணி பட்டு.
கல்யாணி பட்டு. ஓகே, காட்டன், இது பட்டு. இது வாங்க. அதான் செக் செக் இது வேறு தானே?
ஓ, செக்கில் வரும், சேர்ந்து அந்த குட்டி குட்டி பிரிண்டில் வரும்.
ம்
தான்
இந்தா இதை பாருங்க, எப்படி வர்றது இருக்கு.
ஃபுல்லாகவே இந்த சாரி.
இது ஃபுல்லாக என்ன? நீங்கள் ஒன்று பேண்ட் உயரத்துக்கு அடுக்கையில் போல எனக்கு இந்த எப்படி இருக்குன்ட்டு. சாரி இவ்வளோ சாரி தான். ஓகே, அடுத்தது
போக போக அப்படியே பட்டு சாரி எல்லாம்.
இதுக்குள்ள போம்மா. இதுக்குள்ள வந்து இதுக்குள்ளேயும் யூனிஃபார்ம் தானே அடிக்க வச்சிருக்கீங்கல்ல?
அந்த சில்க் சாரி என்ன காட்டினேன் கடையில் காட்டினேன் 1450 ரூபா சாரி.
ஓ ஓ
அது இந்த செக்ஷன்
நீங்கள் அந்த ஆஷ் கலர் கேட்டீங்க.
ம் அந்த ஆஷ் கலர் இந்த அதில் ஆஷில் வேறு கலர் வந்து.
சும்மா இடம் இல்லாமல் இதுக்குள்ளே அடுக்கி வச்சுருக்காங்க.
ம் அதான் இந்த இந்த பாருங்க அப்படியே இது ஃபுல்லாகவே இதுகள் தானே என்ன?
அங்காலையும் இருக்குடா.
ம் இது வந்து மயில் சாரி என்ன?
இது மயில் சாரி. மயில் சாரி இப்போ கடைசியாக வந்துருக்கு.
ஓகே.
மயில் சாரியும் நீங்கள் அப்படியே யூனிஃபார்ம் எடுத்துக்கொள்ளலாம். இதில் ஒரு ரெண்டு கலர் தான் அடிக்க கிடக்கு.
ஆ இதுக்கு இருக்குன்னு தேடி பிடிக்கணும் என்ன?
எல்லாம் அப்படியே கலர் கலர் கலராக அடிக்க வச்சுருக்கோம்.
இந்த மலையில இங்கே ஏறணும் என்ன? ஓகே.
என்ன என்ன கண்டுபிடிச்சாச்சு.
ஆ அஞ்சு இருக்கு. அது தனியாக ஒரு கலர், இந்த இது தனியாக ஒரு கலர்.
வித்தியாசமான கலர்.
அப்படி எல்லா கலரும் கட்டு கட்டாக கிடக்குண்ணே.
Lavender colour.
ம் இந்த பாருங்க
இப்போ யூனிஃபார்த்துக்கண்டே தனி அப்படியே.
அப்படி. ஆ அடுக்கி வச்சிருங்க என்ன? பட் இது கொஞ்சம் வித்தியாசம். இது என்னண்ணா?
இது ப்ளவுஸ் பீஸ்.
ஆ அது மிக்கிறீங்களா? இந்த ப்ளவுஸ் பீஸ் துணி என்ன?
எங்கட அந்த ஹேண்ட்லூம் சாரியில் வந்து அந்த கடையில் இருக்குது.
ஆ ப்ளவுஸ் பீஸ் துணி என்ன செட்டாக இருக்கு என்ன? ஓகே. அடுத்தது
மிச்ச சில்க் சாரி.
வந்து அவங்க போகுது. நான் அதே மாதிரி சின்ன ரூமாக இருக்கும்போது நான் யோசிச்சேன். நான் இங்கே ஆ இங்கே என்ன?
நான் கல்யாணி காட்டன் மிச்சம் அடிக்கிருக்கேன்னு சொல்லி இந்த அறைக்கு மேக்ஸிமம் வந்து சில்க் சாரி தான் அடிக்கிருக்கேன் ஃபுல்லாகவே.
அப்பா ஆ இதுக்குல்ல. ஓகே.
நாங்கள் இப்படி ஒரு மாடலில் வரும்.
இப்போ நிறைய இப்போ ம்
இதெல்லாம் இந்த வித்தியாசமான கலர்கள்.
ஆனால் நிறைய பேர் வந்து ஸ்டோர் காட்ட மாட்டேன், நீங்கள் காட்டுறீங்க என்ன எவ்வளோ இருக்குன்னு. அப்பா பிரம்மாண்டம்.
சில பேர் வந்து இப்போ நாங்கள் நார்மலி வீடியோ பார்த்துட்டு ஒரு கிழமை ரெண்டு கிழமையால் வந்தால் சில பேருக்கு வந்து முடிஞ்சிடும்.
ம் ம் உடனே வந்து
இப்போ அதுக்காகவே எவ்வளோ அடுத்தாலும் முடிஞ்ச வேண்டியதாக இருக்கும்.
ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கீங்க.
அதனால நீங்கள் கொஞ்சம் குயிக்காக வந்தால் நல்லது.
ம். அடுத்து அதாவது இதெல்லாம் அங்கே காட்டினாங்கண்ணே என்ன?
ஓ
அங்கே காட்டின சாம்பிள்ன்ற மெயின் பிக்சர். நல்ல கலராக கிடக்குண்ணே.
அது அங்கேருந்து பார்க்க தெரிஞ்சு அது இது எடுக்க தான் வந்தேன்.
ஆ ஓகே. இந்த வாங்க, இதில் படுத்து கிடக்கலாம்.
அங்கே வாங்க, அங்கே ஃப்ளோரல் டிசைன்ல எல்லாம் வந்தது.
ஆ அஞ்சால.
தனி ஒயிட்டில் தனி பிளாக்கில்.
ம். இந்த பாருங்க இது.
இந்த கலரை பாருங்க, நல்ல கலர் ஒன்று.
ம். அப்படிங்கள போனால் போய் கொண்டிருக்கான்.
மற்றது இந்த மாதிரி டிசைன்
ரெண்டு முறை டிசைன் தான் கொஞ்சம்.
இதுகளும் இன்னும் ப்ரைஸ் வரையில்
ஆ கலர் வித்தியாசமாக ரெண்டுக்கும். ஆஷ் கலர் வருது, பிங்க் கலர் தான், ஒரே டிசைன் தான்.
வித்தியாசமாக இருக்கும். இந்த ஃப்ளோரல் ஒர்க் வந்து
ம்.
ப்ளவுஸ் பீஸ் இந்த மாதிரி பேட்டர்னில் வரும்.
ஓகே.
இதெல்லாம் ஒரு 5-6 கலர் வந்தது.
ஆ இதில் ப்ரைஸ் எல்லாம் வேறு இல்லை என்ன? உங்கள் சுட சுட காட்டுறதால இது நாங்கள். இது பிளாக்கா?
இது பிளாக்கில், மற்றது ஒயிட்டில், மற்ற இந்த மாதிரி மரம் இந்த மாதிரியான ஷேடில் வந்தது.
ஓ ஆ
இந்த மாதிரி டைப் சார்.
ஓகே. பிளாக் அந்த கூட அந்த பிளாக் சார் இருந்தால் இப்போ விரும்பி கேட்குறது என்ன? இந்த பாருங்க பிளாக் சார் இதுவும் இருக்குது. பிளாக்கில் ஒயிட்டில் வருது என்ன?
இப்போ நீங்கள் அந்த ஒயிட் சில்கில் பார்த்த மாதிரி இதுகள் பிளாக் மரூன் அந்த இந்த மாதிரி கலரும் கேட்பேன் இல்லை அதுக்கா.
ம். ஓகே. ஓ அதான் இது தனியாக ஒயிட்டாக இருக்கு.
நான் சொன்னேன் தனி ஒயிட் சாரி.
ம். தனி வெள்ளை சாரி இருக்கு.
இதில் வந்து ப்ளூ கலர்
ஓகே. இந்த பாருங்க.
எதை காட்டுறது
அண்ணா ஒரு பக்கம் காட்டிக்கொண்டு போகிறேன், நான் ஒரு பக்கம் காட்டிக்கொண்டு போகிறேன்.
பாருங்க.
இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கு என்ன? இந்த புள்ளி புள்ளி புள்ளிமான் சாரி.
அதுலேயே வந்து பிங்க் கலர் ஃபுல்.
ஆ இந்த இதுலேயும் இருக்கு. இந்த
நாங்கள் காட்டுறது கூடுதலாக வந்து இந்த வெளி மாவட்டத்தில் இருக்கிறார்கள். இப்போ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ரவுண்ட் பண்ணி போட்டிங்கன்னா அது உங்களுக்கு அப்படியே செட்டாக அனுப்பி விடலாம்.
ஆ அனுப்பிடுவீங்க என்ன? ஓகே. இஞ்சால இருக்குது. இந்த இஞ்சால அடுத்தது இருக்குது. இதை காட்டுறது எனக்கு உங்கள் துணிகள் இருக்கு.
அவ்வளோ பிரம்மாண்டமான கலெக்ஷன் இருக்கும். இப்போ சில்க்லேயே வந்து இவ்வளோ சாரி இப்போ இந்தியாவில் விட ஒரு கடையிலையும் பார்க்க மாட்டீங்க.
ம். அதான் உங்களத்துக்கு அடிக்க வச்சிருக்கீங்களா என்ன?
ஃபேக்ட்ரி வேறு சில பேர் இப்போ வீடியோ பார்த்துட்டு ஃபேக்ட்ரி என்னக்க போயிடும்.
அதான் நீங்கள் சாரி கொம்பனி தான் வச்சுக்கிறீங்களோன்னு அந்த அளவுக்கு நிறைய சாரி. இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் கல்யாணி கொட்டன் என்ன?
ஓ கல்யாணி காட்டன் முன்னுக்கு அந்த டிசைனை அடுக்கியிருக்காங்க, உள்ளுக்கு அடுக்க தெரியாமல் அப்படியே குமிச்சு வச்சுருக்காங்க.
இந்த கல்யாணி கொட்டன். அதான் அங்கே அப்படியே ஃபுல்லாக பாருங்க மேலே மேலே கிடக்கு என்ன? அடுத்தது நாங்கள் இப்போ மேலே ஏற போகிறோம் என்ன? கயிறு கொண்டு இல்லையா நான் முலாமைக்கு நான் போடுறது.
மயில் சாரியில் கொஞ்சம் பார்க்க வித்தியாசம் வந்து சில்வர் மாடலில் வந்திருக்கு.
ஆ இது நல்லா இருக்கு, நல்ல கலராக இருக்கு. இந்த நல்ல கலர் இது. இது பிளாக்கா?
ஆஷ் அப்படி கலர்.
அது இதே மாதிரி கலர் தானே? ஓகே.
இது இந்த டிசைன் வந்து பொடியில் மயில் வரையில போர்டருக்கு மட்டும் வந்திருக்குது.
ம்.
இப்படியான ஒரு மாடல்லையும் வந்திருக்கு.
இது நிறைய இருக்குண்ணே.
இது இப்படி ஒரு மயில் வந்திருக்கு பாருங்க.
ம். ஆ ஓகே, நல்லா இருக்குண்ணே. புதுசாக. ஆனால் இது வந்து இந்த பாருங்க, இந்த 100 ரூபாய் வருது தானே, அதான் டிசைன் அதுண்டு.
அதான் அது இந்த டிசைன்.
அதான் நாங்கள் பார்த்துட்டு என்னடா 100 தைக்காய கிடக்குன்னு யோசிச்சேன். நல்லா இருக்குது, வித்தியாசம்.
இது பிளேன் மாதிரி ஒரு ஒர்க் வந்திருக்கு.
ஆ அஞ்சானே. ஓகே,
இது ஃபுல்லாகவே பட்டு சாரி தான்.
இந்தால என்ன?
விலை இன்னும் வரையில.
இது கொஞ்சம் என்ன உயரத்துக்கு கிடக்கு.
ஆனால் சில சில சாரியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்களோட பேர் அடிச்சே வரும்.
ஆ ஆ fine mart காமன்.
இப்போ நாங்கள் சொல்லி அடிப்போம். இங்கே வரோம், இதெல்லாம் எங்களோட சாரி தான்.
ஆ
இப்போ இதே மாதிரி மாடல் வந்து நீங்கள் வெளி கடை ஒன்றுலையுமே பார்க்கலாது.
எடுக்கலாம் அது.
இப்போ நாங்கள் டிசைன் ஓனாக டிசைன் கொடுத்து ஓனாக கலர் இப்போ நாங்கள் டிசைன் பண்ணி கொடுக்குற மாதிரியான சாரி எல்லாம்.
ஆ ஆ அப்படி சூஸ் பண்ணி எடுக்கலாம். ஆ இந்த ஓகே fine mart.
இதுலேயும் பாருங்கள் எங்களோட பேர் அடிச்சு வரும். எல்லாம் விலை ஓடின பிரைடல் சாரியல், பிரைட் மேட் சாரியல், இப்போ மணப்பெண் தோழியல் எல்லாம் ஒரே மாதிரி எடுப்பினா
ஆ ஆ ஓகே, நல்லா இருக்குது இந்த அந்த நல்ல கலர் என்ன.
அது சொப் சில்க்.
ம். இதுவுமே நிறைய கலர்ஸ் இருக்குன்னா ஒன்று ஒன்று உங்களுக்கு சாம்பிள் காட்டுறோம். தான் இதில் பாருங்க.
இப்போ இப்படி சில பேர் என்ன எப்படின்னா இந்த விலை ஓடின மாதிரியான சாரியெல்லாம் வந்து ஒரே மாதிரி எடுக்க இயலாது எங்கள்கிட்ட எடுக்கலாம்.
ம்.
நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும்.
எடுக்கலாம் என்ன. அப்போ ஆக பார்த்தா கூட கடையில் எந்த சாரி கேட்டாலும் அதுக்கு நிறைய ஃபோட்டோ காப்பி கொடுப்பீங்க.
நீங்கள் எதுல இருந்தாலும் நீங்கள் எடுக்கலாம்.
ஆனால் உண்மையாக நான் ஏறி தான் வரணுமா கிடக்கு.
இந்த
இங்கே பாருங்க, இதுக்கு இதெல்லாம் கூரையா?
இந்த மாதிரி எடுப்போமா? இதுகள் வந்து கொஞ்சம் லோ பட்ஜெட் கூற சாரியல்.
ஆ கூரை சாரிக்கே இவ்வளோ கலெக்ஷன் இருக்கு. ஓகே, அப்படியே அடுத்தது மேலே எடுக்கிறதுக்காலெல்லாம் போ கிடக்கு. ஓகே.
எல்லாம் டிஷ்யூ மாடலில் சும்மா அந்த எம்போஸ் பண்ணி வந்திருக்கு.
ஆ ஓகே.
எல்லாம் பார்க்க ஜரி மாதிரி இருக்கும், ஆனால் எம்போஸ் நூல்.
ஆ நூறு என்ன? இது நிறைய கலர் செட் இருக்குது. இங்கே பாருங்க, அப்படி இருந்தால் காட்டுறேன் உங்களுக்கு நான். இந்தா.
அந்த வெட்டிங்குக்கு நீத்தாமணி கட்டின மாடல் சாரி.
ஆ இதெல்லாம் அதுலேயும் நிறைய கலர் செட் என்ன.
அதுகளில் சின்ன சின்ன வித்தியாசங்கள், சின்ன சின்ன கலர்கள் வேறு.
ம். ஓகே, அப்படிங்களா பாருங்க, எல்லாம் குமிச்சு கிடக்குன்னு. சரி, இப்போ நாங்கள் fine mart உடுப்பு கடை பார்த்த விட அந்த ஸ்டோர்லாம் பார்த்துனாங்களே இவ்வளோ சாரி குமிச்சு கிடக்குன்னு சொல்லி. உண்மையில் அது சமுத்திரம், அதுகள் அது வேறு வேறு செக்ஷன். இது வந்து மேலே காடுகள் மாதிரி குகைகள் மாதிரி எல்லாம் தான் அங்கே இருக்கு.
குவியல் உடனே வார வார இப்போ பார்சல் எல்லாம் வந்து வெட்டி அடுக்கிடுவோம். இப்போ அடுத்தடுத்த நாள் வந்து கடைக்கு வந்துடும்.
ஆ
இப்போ டெய்லி வந்து நீங்கள் புது கலெக்ஷன் மட்டும்தான் பார்ப்பீங்க.
ஆ சில யோசிப்பேன், இவ்வளோ சாரி ஸ்டோரில் இருக்குது, ஒரே மாடல் வரப்போகுது அப்படின்னு யோசிப்பீங்க.
அதுதான் மெயினாக நாங்கள் சொல்ல வர்றது.
அப்போ அதான் இல்லைண்ணே, மாறி மாறி வந்து கொண்டு
இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க எத்தனை மாடல். இப்போ நாங்கள் எதை காட்டுறேன்னு தெரியாமல் இருந்திருக்கோம், அவ்வளோ மாடல்.
அதான் அங்கே குமிச்சு கிடக்கு மலைகள் மாதிரி. நீங்கள் வந்தீங்க சொன்னால் பார்த்துருக்கலாம் என்ன.
இப்போ நாங்கள் மினக்கட்டு ஒன்று ரெண்டு சாரி காட்டினாங்க.
ம்.
வெளி மாவட்டம் திரும்பவும் சொல்கிறோம், வெளி மாவட்டத்தில் இருக்கிறார்கள் நீங்கள் அதை ஃபோட்டோ எடுத்து ரவுண்ட் பண்ணி போட்டிங்கன்னா உங்களுக்கு எத்தனை குவான்டிட்டியும் அனுப்பிவிடலாம்.
அனுப்பிவிட்டோம். டெலிவரியுமே இருக்குது. வெளிநாட்டுக்கும் செய்யணும் நீங்களா டெலிவரி?
வெளிநாட்டுக்கு அந்த சிஸ்டம் இன்னும் வர இல்லை, ஆனால் வரும்.
இன்னும் வேற இல்லை, வரும், விரைவில் வரும். ஆனால் இலங்கையில் இருக்கிற எந்த பாதத்தில் இருந்தாலும் வேண்டலாம் என்ன.
இல்லைங்க, நீங்கள் எந்த மலை உச்சியில் இருந்தாலும் இந்த மலை உச்சியிலேருந்து சாமான உங்களுக்கு அனுப்புவோம் நாங்கள். Fine mart courier service. Okay, but அது முடிப்பமான வீடியோ.
ஓ.
ஓகே, நன்றி என்ன உங்கள் நேரத்தை ஒதுக்கி ஃபுல்லாக சுற்றி காட்டினதுக்கு, இந்த மலைகளுக்கு எல்லாம் சுற்றி காட்டினதுக்கு, என்ன என்ன சுற்றி காட்டினீங்க அதுக்கு நன்றி. உங்களை பார்க்குறவங்களுக்கு தேவைன்னு சொன்னால் நேரடியாக வந்து வேண்டிக் கொள்ளலாம். சுன்னாகம் சிக்னல் பக்கத்துலேயே இருக்க நான் fine mart, பட் டெலிவரியுமே இருக்குது. ஸ்க்ரீனில் வேண்டிய ஃபோன் நம்பர்லாம் இருக்குது, தேவைன்னு சொன்னால் தொடர்பு கொள்ளலாம். சரி, okay, see you, tata, bye bye.